சென்னை போரூர் சரவணா ஸ்டோர் சார்பில் நடத்தப்பட்ட அறிவுத்திறன் போட்டியில் வெற்றி பெற்ற 400 வாடிக்கையாளர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. தங்கம், வைரம், பட்டு ஜவுளி, ரெடிமேட் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனமாக சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் விளங்கி வருகிறது. இந்த நிலையில் தீபாவளி முதல் பொங்கல் பண்டிகை வரை சென்னையில் உள்ள 4 கிளைகளில் நாள் ஒன்றுக்கு 4 வாடிக்கையாளர் வீதம் 100 நாட்கள் அறிவுத்திறன் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற 400 வாடிக்கையாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இருசக்கர வாகனம் வழங்கும் பரிசளிப்பு விழா சென்னை போரூரில் உள்ள சரவணா ஸ்டோர்ஸில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் ராஜரத்னம் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை வழங்கினார்.
5 வைத்திருப்பவர்கள் முன்னாடி வந்து.
இந்த விழாவானது எங்களுடைய வியாபாரத்தை பெருக்கும் நோக்கத்திலே மக்களுக்கு ஸ்கூட்டியை இலவசமாக கொடுத்து, பரிசாக கொடுத்து எங்களுடைய வியாபாரத்தை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இதை ஆரம்பித்திருக்கின்றோம்.